நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
ஆ வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே.
ஆ இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
ரெண்டு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்த கல்ல போகிறது ரெண்டு வருஷமாக.
ரெண்டு வருஷமாக ஓட்டி கல்ல வருஷம். சரி ரைட்டு. இது கடல போடுறது வந்து எல்லா சீசனும் போயிட்டுருக்கீங்களா இல்லை எப்படி?
எல்லா சீசனும் கண்டிப்பாக போயிட்டுருக்கோம். இப்போ போட்டாலும் தான் திருப்பியும் போட வந்திருக்கோம்.
ரைட். இது ஏற்கனவே இந்த இந்த வயலில் நீங்கள் போட்ட நீங்கள்.
ஏற்கனவே போட்டது.
இப்போ இது வந்து அரிசி வந்து நீங்கள் இது வந்து ஏக்கருக்கு, அதாவது ஏக்கருக்கு எத்தனை மரக்கா வரைக்கும் போடலாம்? எத்தனை?
இப்போ எப்படின்னா மாவுக்கு வந்து ஆறு மரக்கா போடலாம். ஆறு மரக்கானா
சரி, பதினெட்டு மரக்கா.
பதினெட்டு மரக்கா ஏக்கருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ரைட். இதை வந்து நம்ம கூட குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா?
இந்த மாதிரி ஏழு மரக்கா போடலாம், எட்டு மரக்கா போடலாம்.
மாவுக்கு ஏழு மரக்கா போடணும்னு நினைக்கிறவங்க.
உங்களுக்கு அட்ஜஸ்ட் அவங்க கிட்ட அரிசி எப்படி உழுவுறதுங்க பொறுத்து இருக்குது.
Right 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 right. சரி, இப்போது இந்த இப்போ இதில் இந்த மாதிரி போடுறதுனால வந்து இப்போ கல்லரிசி வந்து இதில் மிஷினில் உள்ள போய் வரதுனால உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல?
உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ போன வருஷம் உடஞ்சிச்சின்னு சொல்லி சொன்னாங்க, சரி பண்ணிட்டீங்க.
இல்லை இந்த வாட்டி எல்லாம் சரி பண்ணியாச்சு. ஆ டப்பா இதுக்கு வந்து மாற்றுறது இருக்குது. அரிசி பெரிய அரிசியாக இருக்கிறதுக்கு சின்ன அரிசியாக இருக்கிறது நம்ம போட்டுக்கலாம்.
ஓ, பெரிய அரிசின்னா அது ஒரு ஆ
டப்பா மாற்றிக்கலாம். இது பெரிய அரிசியாக இருக்குது, பெரிய டப்பா போட்டிருக்கோம்.
புரியுது புரியுது. சின்ன அரிசின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்களா?
அதுக்கு தகுந்த மாதிரி டப்பா போட்டுக்குவோம்.
சரி, மிஷின் வந்து நீங்கள் எப்படி சப்சிடியில் எடுத்தீங்களா இல்லை எப்படி
இல்லை ரெடி காசு கொடுத்து எடுத்தாச்சு.
ரெடி கேஷ் கொடுத்து எடுத்தாச்சா?
ம்
சரி தம்பி, இது எப்படி ஏக்கருக்கு எத்தனை பாயிண்ட் ஓடும்?
ஏக்கருக்கு மாவுக்கு வந்து அஞ்சு பாயிண்ட் ஓடும். ஏக்கருக்கு பதினஞ்சு பாயிண்ட் ஓடும்.
ஏக்கருக்கு பதினஞ்சு பாயிண்ட்டு.
பதினஞ்சு பாயிண்ட் நூற்றம்பது ரூபா.
பதினஞ்சு பாயிண்ட்டு ப பாயிண்ட்டுக்கு எவ்வளோ? நூற்றி ஐம்பது ரூபா. சரி, இப்போ இந்த வெளியூர்லேருந்தெல்லாம் கூப்பிட்ற கூப்பிட்றாங்கல்ல இப்போ வந்து உங்களுக்கு, அது இப்போ ஒரு எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் இப்போ போவீங்க உங்கள் சரௌண்டிங்கில்?
ஆ நாங்கள் அவங்க சொல்கிறது எவ்வளோ போவோம், ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வரையும் போவோம்.
சரி,
அப்படியே அதுக்கு மேலே கூட இருந்தால் அவங்க இப்போ டீசலுக்கு காசு அவங்க தான் பண்ணிக்கணும்.
டீசல் கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கேனாலும் போகலாம்.
பேங்க்
நிறையா பேர் பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்துலேருந்தெல்லாம் கூப்பிட்றாங்க.
பேங்க்கு போனால் அவங்களுக்கு ஏன்னா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. அந்த மாதிரி போனோம்னா
சரி தம்பி, இந்த பாரோட இது எவ்வளோ தம்பி?
ஒன்றே முக்கால் அடி.
ஒன்றே முக்கால் அடியா?
ஆ
இந்த ஹைட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா?
ஆ இந்த ஹைட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப பார் ஆழமாக போ ஹைட்டாக போகிறதாலும் போட்டுக்கலாம்.
சரி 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 சரி.
அவங்க தண்ணி வடிகிறத பொறுத்து இருக்குது, அது மாதிரி போட்டுக்கலாம்.
அது பாரோட சைஸு நம்ம அளவை வந்து உயரத்தை வந்து நம்ம கூட்டி குறைச்சிக்கலாம், கூட்டி குறைச்சிக்கலாம்.
ஆ கூட்டி குறைச்சிக்கலாம். ம் அதே அரிசி டிஸ்டன்ஸ் இருக்குது. அரிசி இன்னும் ஆழத்தில் போனாலும் அந்த அந்த ரெண்டு காலை இறக்கி விட்டுக்கலாம்.
ஓ ரைட் ரைட் ரைட்.
மேலே உழுவணும், உங்களுக்கு நல்லா வளரணும், டக்குன்னு வளரணும்னா மேலே தூக்கி வச்சு போட்டோம்னா உங்களுக்கு சீக்கிரம் வளர்ந்துடும்.
இல்லை, இப்போ இந்த அரிசி எத்தனை இஞ்சில் விழுவுறதை நம்ம முடிவு பண்ணிக்கலாமா?
ஃப்ளவர். ஆ அது முடிவு பண்ணிக்கலாம். இங்கே உள்ளே இருக்க திறந்து காமிக்கிறேன்.
ஓ ரைட்.
இந்த இருக்குது பாயிண்ட்டு உங்களுக்கு. இப்போ அவங்க கிட்ட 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 போகிறதுனால நாலாவது பாயிண்டில் வச்சுருக்கேன்.
ஓ ஓ right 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 right.
ஆ
சரி, அது கொஞ்சம் கொஞ்சம் எட்டி விழுவணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா ஆ ஓ இந்த பாயிண்ட் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா அரிசி கிட்ட விழுவுறது இது பண்ணுறதெல்லாமா?
மூணு, அதுக்கு இன்னும் கொஞ்சம் கலப்பாகணும்னா ரெண்டு. ஆ ஆமாம், டிஸ்டன்ஸை கரெக்டாக கவர் பண்ணிக்கலாம்.
சரி ரைட். இதில் வந்து இப்போ இப்போ இந்த ஒரு இந்த இதில் இந்த பாரில் வந்து எத்தனை அரிசி விழுவோம்?
இந்த ரெண்டு லைன், இந்த ரெண்டு காலில் தான் லைனில் விழுவோம். ரெண்டு லைன் தான் விழுவோம் ஒரு பார்க்கு.
ஓ ரெண்டு லைனு.
ஆ ஆ
ஒரு பாருக்கு வந்து ரெண்டு லைனு. ம் சரி தம்பி, இது டீசல் இதெல்லாம் உங்களோட தான். பாயிண்ட்டுக்கு நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிடுவீங்க.
ஆ பாயிண்ட்டுக்கு நூற்றம்பது ரூபா வாங்கிக்குவோம்.
ரைட்டு. இப்போ உங்கள் கான்டாக்ட் நம்பரை நாங்கள் கொடுத்துட்றோம்.
ம்
நீங்கள் கூப்பிட்றவங்களுக்கு போய் நல்லா செஞ்சு கொடுங்க.
ம் கண்டிப்பாக செஞ்சு தருவோம்.
போன வருஷம் போட்டு கொடுத்தது எல்லாருமே நல்லா சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க.
நல்ல அவங்க இப்போ வந்து போன வாட்டி போட்டவங்களுக்கு தான் இப்போ மறுபடியும் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், நல்லா விளைச்சல்னு சொல்லி சொன்னாப்புல.
ம்
எத்தனை இப்போ இந்த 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 வண்டி இப்போ இந்த ஒரு வண்டி தான் வச்சுருக்கீங்களா இல்லை வேறு?
வண்டி மூணு வண்டி நிற்கும் எங்கள்கிட்ட.
மூணு வண்டி நிற்கிது.
வண்டி ரொட்டேட்டர் வேணும்னாலும் ரொட்டேட்டர் வண்டி ரெண்டு வண்டி ஒன்றா எடுத்து வந்துடுவோம்.
சரி
ஓட்டி கொடுத்து நாங்கள் பின்னாடியே நாங்களும் போட்டு கொடுத்து வந்துடுவோம்.
சரி சரி சரி. இப்போ எத்தனை பேர் கல்லரிசி ஒரே டயத்தில் கூப்பிட்றதுனால நீங்கள் சமாளிச்சிருவீங்க?
அது நாங்கள் சொல்லிடுவோம் அவங்கள்ட்டே. சொல்லும் போதே எங்களுக்கு இத்தனை மணிக்கெல்லாம் கரெக்டாக வயலுக்கு வந்துடுவோம்ட்டு நாங்கள் டிஸ்டன்ஸ் பண்ணுவோம் கரெக்டாக.
புரியுது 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 புரியுது.
ஏன்னா ஒரு வண்டி வச்சுக்கிறதுனால அப்படி சொல்லிடுவோம் நாங்கள்.
Correct correct. சரி தம்பி, உங்கள் தொழிலில் மேன்மேலும் நீங்கள் வளர்ந்து விவசாயிகளுக்கு நல்லா சேவையாற்றி நல்லா மேன்மேலும் வளர வாழ்த்துகிறோம்.
ம் ம்
எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ரொம்ப நன்றிண்ணே.
உங்கள் நம்பர் நாங்கள் கொடுத்துட்றோம். எல்லாருக்கும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க, பேசிக்கோங்க.
ம் சரி ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே, நன்றி.
ம்
ஃபோட்டோ எடுத்துவோம். உங்கள் நம்பரு நீங்கள் அப்புறம் சொல்லுங்க சொல்லுங்கள், நான் எடுத்துக்கிறேன்.
நான் நான் சொல்கிறேன்.
ஆ கிளம்பு, ஸ்டா ஓட்டுங்க.
செல்வா, அதில் உளுந்து வீசிட்டியா? அதில் உளுந்து வீசிட்டியா? இதில் அரிசி போட போறியா? எடுத்து போடு, எடுத்து போடு. வா வா. ம், அங்கிட்ட தட்டி விடு செல்வா. ஆ தம்பி வணக்கம் தம்பி. ஒரு கீழக்குறிச்சி குமாரசாமி அவர்களோட பேரன் சுரேஷ். இவர் தான் போன வருஷம் சாகுபடி பண்ணது. இவர் போன வருஷம் இதே மிஷினை வச்சு சாகுபடி பண்ணி எத்தனை மூட்டை கடலை எடுத்தார், அதை கொண்டு ஆலங்குடியில் தான் அடித்து கொடுத்துருக்காரு. அவரே நேராக கேட்போம். ஆ தம்பி, எத்தனை மூட்டை தம்பி விதைக்கல்ல எடுத்தீங்க?
ரெண்டு மூட்டைண்ணா.
ஆ, ரெண்டு மூட்டை. எத்தனை மூட்டை எத்தனை மரக்கம் அரிசி வந்துச்சு?
அரிசி பன்னெண்டு பழக்கம் அஞ்சு அரிசி.
ஜி செவனா?
ஆ, சீ செவனு.
போன வருஷமும் இதே கலர் அரிசி தான் போட்டிங்களா?
ஆ, போன வருஷம் இதே கலர் அரிசி, இதே மிஷின் வச்சு தான் போட்டது.
இதே மிஷினை வச்சு தான் போட்டீங்க. போன வருஷமும் ஒரு வீடியோ போட்டோம்.
ஆமாம்.
பதினெட்டு மரக்கா வந்துச்சா தம்பி?
ஆ, பன்னெண்டு பழக்கம் அஞ்சு.
பதினெட்டு மரக்கா. கடலை என்ன விலைக்கு எடுத்தீங்க போன வருஷம்?
ஒரு நாலு அறநூறு இருக்குது.
இந்த வருஷம் அதே ரேட்டு தான்.
அதே ரேட்டு தான் அந்த வருஷமும். அதே ரேட்டு தான்.
ரைட்டு. இப்போது கடலை விதை நீங்கள் என்னென்ன பராமரிப்பு பண்ணீங்க? களை எடுத்தீங்களா?
ஆ, ஒரு களை தான் எடுத்தோம்.
எத்தனை களை எடுத்தீங்க?
ஏன்னா இது களைக்கு வந்து ரொம்ப எடுக்க முடியாது வண்டியில்.
ஒரு களை ம ரைட்டு. இப்போ தண்ணி பாய்ச்சிருது. இப்போ இந்த இந்த சீந்தியில் இந்த இதில் மட்டும் வந்தால் போதுமா?
இது வந்தால் போதும், வந்தால் ரெண்டு பக்கம் ஊறிக்கும்.
ரெண்டு பக்கமும் ஊறிக்கும்.
ஆமாம், ரெண்டு பக்கம் ஊறிக்கும்.
ஆமாம். தண்ணி வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்சுவீங்களா அப்படி?
ஆமாம், பதினாலு ஒரு தண்ணி.
ரைட்டு. அப்புறம் வேறு ஏதாச்சும் மருந்து அடிக்கணும் அந்த மாதிரி?
ஆ, டானிக் ஒரு டானிக் அடித்தோம். பூச்சி மருந்து ஒன்று அடிச்சோம்.
பூச்சி மருந்து ஒன்று அடிச்சிங்க.
ஆ ஆ
எத்தனை எத்தனை மூட்டை கடலை அரைச்சிங்க?
கல்லை வந்து இடைக்கு வந்து முப்பது மூட்டை வந்துச்சு.
கடைக்கு முப்பது மூட்டை வந்துச்சு.
முப்பது மூட்டை வந்துச்சு.
கடலை அடித்து கொடுத்துட்டீங்களா?
ஆ, அடிச்சு ஆளுங்களை வந்து அடிச்சு கொடுத்தேன்.
ஆலங்குடியில் கொண்டு எத்தனை ம மூட்டை அரிசி?
ஆமாம்.
ஆ, இப்போ இந்த நீங்கள் சாதாரணமாக கலப்பையில் ஆள் வச்சு உண்றது இதெல்லாம் வந்து உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கா?
ஆ, இது ஈஸியாக தண்ணி பாய்ச்சறதுக்கு செலவு கம்மி.
செலவு கம்மி,
செலவு கம்மி, தண்ணி பாய்ச்ச டைமும் கம்மி.
கடல கிராம் நல்லா கூட நிற்கிது.
ஆ, க க கிராம கல்யாணம் கூட நிற்கிது. கல்லை ஊருக்கு நல்லா வெயிட்டாக இருக்குல்ல,
நல்லா ஹைட்டாக இருக்குது. ஆ,
அதனால தான் இதை வச்சு போடுறோம்.
இந்த ஓரத்தில் வந்து உளுந்து வரைச்சி விட்டீங்களா?
ஆ, ஓரத்தில் வந்து
என்ன உளுந்தது? ஆடுதுறை அஞ்சா?
இப்போ வாங்கியிருக்க வந்து பம்பனை
வம்பனை வம்பனை வாங்கி வரைச்சி விட்ருக்கீங்க.
பம்பனை நம்ம வீட்டுக்கு
அது வந்து வீட்டுக்கு வந்துடும். ரைட்டு. இப்போ இந்த ஊனிக்கிட்டு இருக்கீங்களா, அது என்னது?
ஊனிருக்கிறது சும்மா விழுகாத இடத்துக்கு ஊனிட்டு இருக்கேன். இதெல்லாம் கிடக்கிறது இந்த மாதிரி கீழே விழாமல் இருக்கிற இடத்துல கொண்டு போய் கொண்டுறது.
ஆ ஆ ஓ, அதை எடுத்து நம்ம ஊனணும். அவ்வளோதான், அவ்வளோதான் வேலை.
ஊனணும், அவ்வளோதான், அவ்வளோ அவ்வளோதான் வேலை.
இப்போ இந்த ஈரத்துலேயே முளைச்சிருமா?
ஆ, இந்த ஈரத்தை முளைச்சிடும்.
ஆ ஆ ஆ
ஈரம் பதமாக இருக்குது, ஈரம் நல்லா பதமாக இருக்குது. இந்த ஈரம் போதுமான ஈரம் இருக்குது. இல்லை இதுக்கு மேலே போனோம்னா சும்மா.
ஓகே தம்பி, உங்களுக்கு அதிக விளைச்சல் பெற்று அதிகமான லாபம் வர வாழ்த்துகிறோம்.
ஆ சரி.
ம், நன்றி. ஆ, கரெக்டாக. வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கடலை சாகுபடி பற்றி தான். இப்போ நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நேரடியாக கடலை போடுற மிஷினை பற்றி, எப்படி எத்தனை கிலோ அரிசி தேவைப்படுது, எத்தனை மரக்காய் தேவைப்படுங்கிறது இதெல்லாம் நேரடி காட்சிகளை பார்த்தோம். இப்போ வந்து உங்களுக்கு முக்கியமாக கடலை போடுறவங்க கடலை போடுறது வந்து பல விதம்னு சொன்னதை நீங்கள் நேரடியாக பார்த்துருப்பீங்க. இப்போ கடலை இந்த பக்கம் மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் ஆள் வச்சு ஊனிக்கிட்டு இருக்காங்க. இந்தண்ட பக்கத்து வயலில் வந்து மாட்டு கலப்பை போயிட்டுருக்கு. கடலை நிறையா வெரைட்டிஸ், நிறையா வகை, G nine, G seven, western forty four, V R I, அந்த மாதிரி ஏகப்பட்ட கடலை வெரைட்டிஸ் இருக்குது. கிர்னாரு, Kadiri one eight one two, இந்த மாதிரி. அதே மாதிரி போடுற மெத்தடும் கிட்டத்தட்ட எங்கள் ஏரியாவில் போடுறதே கிட்டத்தட்ட ஒரு பத்து மெத்தடில் போடுறாங்க. இப்போ நீங்கள் இந்த பாருங்கள், பக்கத்தில் ஏர் ஓடிக்கிட்டு இருக்கு, பக்கத்தில் ஊனிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சீடர் மிஷின் வச்சு சில பேர் போடுறாங்க. அப்புறம் விதைச்சி உழுவுறாங்க. அப்புறம் இந்த மாதிரி பத்தி கம்பு பத்தி கயிறு பிடிச்சிட்டு ஊன்றது ஒரு மெத்தடு. பல மெத்தடில் போயிட்டுருக்கு. அதனால் நம்ம எப்படி போட்டோம்னாலும் முக்கியமாக விவசாயம் பண்ணுறதுங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது, பெரிய சவாலாக இருக்குது இப்போ. ஏன்னா மொத்தத்துக்கும் லேபர் ஆளே கிடைக்க மாட்டேது. நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தாங்க, ரெண்டு வீச்சு உரம் போட சொல்கிறீங்க, ஒரு வீச்சுக்கே ஆள் கிடைக்கலன்னு சார் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல. அப்புறம் ஆள் கிடைக்காது இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம எல்லாத்துக்கும் நம்ம ஆள் ச ஆள் கிடைக்கலங்கிறது உண்மை தான். நூறு நாள் வேலை திட்டத்தினால விவசாயம் சுத்தமாக பாதிக்கப்பட்டு போயிட்டுங்கிறது உண்மை தான். அதுக்காக நம்ம விவசாயம் பண்ணாமே இருக்க முடியாது. நம்மளோட உடல் உழைப்பும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். சில விஷயங்களுக்கு நம்ம முக்கியமாக தேவைப்படும் போது ஆளை வச்சுட்டு மீதியெல்லாம் நம்மளே தான் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. இப்போ எதை செஞ்சோம்னாலும் நம்ம செலவை குறைச்சி செஞ்சோம்னா தான் லாபம் கிடைக்கும். இப்போ இந்த மெத்தடில் வந்து இவர் போன வருஷமும் இதே போட்டிருக்காப்புல. அவர் என்ன சொன்னாப்புலன்னு நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. ரெண்டுமா இருபது குழி தான் அவர் பங்கு போன வருஷம் போட்டது. ரெண்டுமா இருபது குழியில் மூணு மூட்டை விதைக்கடலை, சாரி ரெண்டு மூட்டை விதைக்கடலை வாங்கி பதினெட்டு மரக்கா அரிசி வந்திருக்கு. விதைக்கடலை அரிசி சொல்கிறேன். அதில் ரெண்டு மரக்கா அந்த சுருங்கல் அரிசி இதெல்லாம் ஒதுக்குனது போக பதினெட்டு மரக்கா நல்ல அரிசி. அதை இப்போ இந்த ரெண்டு மா இருபது குழியில் மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மரக்கா தான் ரேட்டு தான் விழுந்திருக்கு. இது ஒரு நாலு மரக்கா மிச்சப்பட்டிருக்கு. அதையும் கூட இப்போது கிலோ நூற்றி தொண்ணூறுரூவான்னு சொல்லி ஒரு கொடுத்துட்டாப்புல. இந்த மெத்தடில் நீங்கள் அரிசி கிட்ட விழுறதா இருந்தாலும் சரி, எப்படி விழுறதா இருந்தாலும் சரி, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே நீங்கள் விளக்கமாக சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் போட்டிங்கன்னா நமக்கு களை எடுக்கிறது வந்து ஒரு களை எடுத்தால் போதும், ரெண்டு களை எடுக்க வேண்டியதில்லை. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது தண்ணி பாய்ச்சிறது. எல்லாருமே வந்து உங்களுக்கு போர் வச்சுக்கிட்டு எல்லாருமே சொந்த போர் இருக்கிறது இல்லை, சொந்த சோலார் இல்லை. சில பேர் வந்து தண்ணி வந்து இப்போ இலவச கரண்ட்டு என்னவாக இருந்தாலும் மணிக்கு நூறுரூவா வாங்கிட்டு தான் இறச்சி கொடுக்குறாங்க. இந்த அனு இதை பற்றி அனுபவம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது கடலைக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு அஞ்சு தண்ணி, நாலு தண்ணி, அஞ்சு தண்ணி மழை இல்லைன்னா சொல்கிறேன். மழை பெஞ்சுன்னா நமக்கு ரொம்ப லக்கு தான். அந்த மாதிரி பாய்ச்சிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நடுவில் இந்த சீந்திக்கு சீந்தி தண்ணி போணுச்சுன்னா ரெண்டு பக்கமும் ஊறிக்கும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த ஒதுங்குற இடத்துல இந்த மாதிரி நீங்கள் அரிசியை போட்டுவிட்டு மூடிட்டிங்கன்னா போதும். மற்றபடி வாய்க்கா போடுறதோ இல்லை எதுவுமே இல்லை. இந்த ஒரு மேலே சில அரிசி கிடக்கிறத நம்ம ஊனிட்டுறணும். இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா போதும். அடுத்தது முக்கியமாக விதை நேர்த்தி பண்ணிடுங்க. எந்த கடலை நீங்கள் எந்த வெரைட்டி எந்த கடலை எப்படி எந்த முறையில் போட்டாலும் சரி, கலப்பையில் போட்டாலும் சரி, ஆள் வச்சு ஊனினாலும் சரி, இல்லை மாட்டு கலப்பையில் போட்டாலும் சரி, இந்த மிஷினில் போட்டாலும் சரி, விதை நேர்த்தி பண்ணுறதை பற்றி நிறையா நாங்கள் சொல்லியிருக்கோம். ட்ரைகோடர்மா விரிடி, இந்த சூடோமோனஸ் இந்த மாதிரி கலந்து நீங்கள் விதை நேர்த்தி பண்ணி போட்டிங்கன்னா கடலை செடி போட்டதுக்கப்புறம் படுறது குறைஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சுருங்க. அடுத்தது கல்லரிசி நிறையா போட்டால் தான் நிறையா கடலை விளையுங்கிற கான்செப்டை விட்டுட்டு ஒரு ஒரு ஏ ஒரு மாவுக்கு வந்து நீங்கள் வந்து ஆறு மரக்கா, அதாவது ஆறு மரக்காங்கிறது ஒரு ஒரு மரக்கா மூணு கிலோ இருக்கும், பதினெட்டு கிலோ ஏக்க. அப்படி இப்போ கிலோ கணக்கில் நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சில பேர் மரக்கானா என்னென்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. ஏக்கருக்கு ஒரு ஐம்பது கிலோ. இது பெரிய அரிசி, இது ஜி செவன்னு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வெஸ்டர்ன் பார்ட்டி போகிற இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு கிலோ சேர்த்துக்கலாம், அது கொஞ்சம் சின்ன அரிசியாக இருக்கும். இல்லை மித்தபடி என்ன அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். இன்னொன்று, எல்லா இப்போ அக்ரி அக்ரிலேருந்து வந்து மீட்டிங் போட்டு ஒவ்வொரு ஏரியாவிலையும் எண்ணெய் வித்துக்கள் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்கும் நம்ம நம்மளுடைய இதில். எல்லாமே பாம் ஆயிலு, சூரியகாந்தி எல்லாம் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறது ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் கோடி, பதினாறு லட்சம் கோடி, பதினாறு லட்சம் கோடிக்கிட்ட நமக்கு இறக்குமதி பண்ணுறது எண்ணெய் வித்துக்களுக்கே செலவாகுது. அதனால சொல்லி நிறைய சப்சிடி கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. எள்ளுக்கு கடலையே இப்போ சப்சிடியில் கொடுக்குறாங்க, விஆர்ஐ எட்டு கொடுக்குறாங்க, எள்ளுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் வித்துக்களை வந்து பராம போடுறதுக்கு இடம் இருந்துச்சுன்னா கண் கண்ணை மூடிட்டு செய்யலாம். நீங்கள் விலை வந்து அதுக்கு தகுந்த விலை விற்கும். அங்கே அக்ரிலேருந்து அவங்க கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறது அவங்களே கொள்முதல் பண்ணி எள்ளெல்லாம் வந்து அவங்களே கொடுத்து அவங்களே கொள்முதல் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருந்துச்சுன்னா சப்சிடியை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி பெட் டைப்பில் போடணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் சரியான ஈரப்பதத்தில் சரியானபடி போட்டிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். உங்களோட லெ உங்களோட இதுக்கு வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மண் மட்டும் கொஞ்சம் பிடிச்சிங்கன்னா ஈரப்பதமாக இருந்தால் மண் பிடிக்கும். அந்த மண்ணை மட்டும் கொஞ்சம் சுரண்டி விட்டுக்குங்க. அப்புறம் ஒதுங்குற இடத்துல வெளியில் தெரிகிற கல்லரிசியை ஊனிட்டுறணும். அது மட்டும் செஞ்சால் போதும் அன்றைக்கி ஒரு நாள். இல்லைன்னா அந்த மேலே கிடக்கிற அரிசியெல்லாம் காக்கா குருவி இதெல்லாம் தின்னுட்டு போயிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா இதில் வந்து ரொம்ப செலவுங்கிறது ரொம்ப கம்மியான இது இதுதான். இன்னொன்று, இப்போ இந்த வர இன்னும் ரெண்டு மூணு நாளில் ஒம்பது பத்தாம் தேதியில் மழை, டெல்டா மாவட்டம்லாம் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மழை பெஞ்சால் கூட இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. இந்த வடிகால் வசதி இருக்கணும். அந்த மாட்டுக்கலப்பையில் போடுறதுல ஒன்று என்னென்னா, தண்ணி மழை பெஞ்சுன்னா தண்ணி நிற்கும்னு சொல்லி கொஞ்சம் பயப்படணும். ஒவ்வொரு இதுலேயும் ஒரு சில ரிஸ்க் இருக்குது, சில நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இந்த மிஷினுக்கு மிஷின் தேவைப்படுறவங்க குறைந்தபட்சம் சுற்று வட்டாரத்தில் ஒரு நாற்பது கிலோமீட்டர் உள்ளவங்களுக்கு அவர் வந்து போட்டு கொடுத்துருவாருன்னு சொல்கிறாப்புல. ரொம்ப வெளியூர், அதாவது பெரம்பலூர், கடலூர், இந்த திண்டிவனம் இந்த பக்கத்தில் இருந்தெல்லாம் கூப்பிட்றாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து ஏக்கர் போகிற மாதிரி இருந்து டீசல் வர்றது இதெல்லாம் ஏற்றுக்கிட்டிங்கன்னா கன்ஃபார்மாக வந்து போட்டு கொடுப்பாப்புல. அவரோட நம்பரை நாங்கள் கொடுத்துருக்கோம், அவரையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்ட ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்கிறோம். இந்த மாதிரி செலவை குறைச்சி அதிக லாபம் பெறுங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது மூட்டை கடலையில் வந்து ஒம்பது மூட்டை கல்லரிசி எடுத்திருக்காப்புல. ஒரு மூட்டை கல்லரிசி வந்து போன போன வருஷம் ரேட்டு வந்து ஒம்பதாயிரரூவா போணுச்சு. ஒம்பது மூட்டைனா எண்பத்தி ஓராயிரரூவா. அதில் செலவு முப்பதாயிரரூவா போனாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரரூவா மிச்சப்பட்டிருக்கு இவருக்கு போன வருஷத்தில். இந்த வருஷம் நல்ல விலை கொஞ்சம் கூட விற்கும்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரிலாம் பண்ணி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.